அயோத்தி வழக்குல சற்று முன் வெளியானதுக்கு அடிப்படையா இருந்ததே ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவோட ஆராய்ச்சி முடிவுகள் தான். இந்த ஆராய்ச்சி அறிக்கையில உள்ள விவரங்கள் என்ன என்பதை சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ தொகுப்பு மூலமா தமிழ் நேயர்களுக்கு தினமலர் வழங்கியது. அதை இன்று மீண்டும் உங்களுக்காக மறு ஒளிபரப்பு செய்றோம்.
முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்தியாவின் பாதையில் முள்ளாக உறுத்திக் கொண்டிருக்கும் பிரச்சனையை ஒரு தலைமுறை அறிந்து கொள்ளாமலே இருப்பதும் தெரிகிறது. அந்த வகையில் இது ஒரு நினைவூட்டல். இந்த கட்டுரையை எழுதியவர் ஒரு முஸ்லிம் என்பது கூடுதல் சிறப்பு. கரிஞ்சமண்ணுக்குழியில் முகமது என்ற பெயர் கொண்ட இவர் கேரளாவின் கோழிக்கோட்டில் பிறந்தவர். சுருக்கமாக K K Muhammad archaeological survey of இந்தியாவில் பணியாற்றி வருபவர்.
அயோத்தி மேட்ரு பெரிய பிரச்சனையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான். அதுக்கு பன்னெண்டு வருஷம் முன்னாடியே எனக்கு அயோத்தியோட ஒரு கனெக்ஷன் ஆயிடுச்சு. அப்ப நான் மாணவனா இருந்தேன். டெல்லியில உள்ள தொல்லியல் கல்லூரியில படிச்சுட்டு இருந்தேன், ஸ்கூல் ஆஃப் ஆர்கியாலஜி. அயோத்தியில அப்போ ஒரு சர்வே நடந்துட்டு இருந்தது. ப்ரொஃபசர் பிபி லால் தலைமையில ஒரு பெரிய டீம் வேலை செஞ்சுது. அந்த டீம்ல என்னையும் ஒரு மெம்பரா போட்டிருந்தாங்க. எங்க சர்வே ரொம்ப ஆழமானது, விரிவானது. அதுல நாங்க என்ன கண்டுபிடிச்சோம் தெரியுமா? பாபர் மசூதிக்கு அடியில ஒரு கோயில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான எல்லா அடையாளங்களையும் நாங்க பார்த்தோம். பக்கா ஆதாரங்கள். செங்கல் அடுக்கி பூசின பலமான அஸ்திவாரம் மசூதிக்கு கீழே இருந்தது. அது மேல மசூதி கட்டியிருந்தது நல்லா தெரிஞ்சுது. மசூதியோட சுவர்களை தட்டி எடுத்தப்போ அதுக்குள்ள கோயிலோட தூண்கள் இருந்தது தெரிஞ்சுது. அது சுவருக்குள்ள மறைஞ்சிருந்தது. மசூதிக்கும் அந்த தூண்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மசூதியின் சுவரை கட்டின காலமோ அந்த சுவருக்குள்ள இருந்த தூண்களை உருவாக்கின காலமோ வேற வேறையா இருந்தது. அந்த தூண்கள் பசால்ட்னு சொல்ற உயர்ந்த ரக கருங்கல்லால் உருவாக்கப்பட்டவை. பளபளப்பான பாறையை செதுக்கி எடுத்தவை. ஒவ்வொரு தூணுக்கு அடியிலையும் பூரண கலசம்னு சொல்ற அகலமான பானை மாதிரியான அமைப்பு இருந்தது. பதினொன்னு பன்னெண்டாம் நூற்றாண்டுல கட்டின எல்லா கோயில்லையும் தூணுக்கு அடியில இதே மாதிரியான பூரண கலசத்தை பார்க்கலாம். பூரண கலசம்ங்கிறது செழிப்பை குறிக்கிறது. செழிப்பை குறிக்கிறதுக்கான அடையாளங்கள்ல ஒண்ணு. அந்த மாதிரி வளமையின் அடையாளமா எட்டு ஐட்டங்கள் அந்த காலத்துல புழக்கத்துல இருந்திருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தம் பதினாலு தூண்கள் ஒரே மாதிரி இருந்தது மசூதியோட சுவர்களுக்குள்ள. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மசூதியை இடிச்சு தரைமட்டமாக்கும் போது இந்த உண்மை மொத்த உலகத்துக்கும் தெரிஞ்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே அந்த தூண்களை நாங்க நுணுக்கமா ஆராய்ச்சி செஞ்சோம். பிபி லால் டீம்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது ஏஎஸ்ஐ நிறுவனத்தோட அதிகாரிகள், நிபுணர்களோட நாங்க ஒரு பன்னெண்டு மாணவ மாணவிகள் இருந்தோம். ரெண்டு மாசம் விடாம அயோத்தியில பல இடங்களை ஆய்வு செஞ்சோம். ஒரு கோயிலை இடிச்சு தள்ளிட்டு அதுக்கு மேலதான் மசூதி கட்டியிருக்குன்னு தெளிவா தெரிஞ்சுது. பாபரோட தளபதி மீர்பாக்கி அல்லது வேற யாரோ அந்த கோயிலை இடிச்சுக்கலாம். செங்கலால தனித்தனியா மேடை மாதிரி அஸ்வாரம் கட்டி அதுக்கு மேல பதினாலு கருங்கல் தூண்களையும் நிறுவி கோயிலை கட்டியிருந்தாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த தூண்களை அப்படியே இணைச்சு சுவர்களா மாத்தி மசூதி கட்டியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுது. இதை நாங்க எல்லாருமே பழங்கால வரலாறு கண்டுபிடிக்கிற ஒரு படிப்பு அல்லது ஆராய்ச்சியா தான் பார்த்தோம்.
மதம் ரீதியா எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. நாங்க தொல்லியல் மாணவர்கள், எங்க வேலை ஆராய்ச்சி, அவ்வளவுதான். இதை வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நான் ரிப்போர்ட் தயார் பண்ணேன். பாபர் மசூதிக்கு கீழே கோயில் இருந்தது அப்படின்னு அதுல சொல்லியிருந்தேன். அதை படிச்ச சராசரி முஸ்லீம்கள் ஐயோ அப்படின்னா அந்த இடம் நமக்கு வேண்டவே வேண்டாம், அதை இந்துக்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. முஸ்லீம் தலைவர்களும் அந்த இடத்துல மசூதி எதுக்கு, அதை அப்படியே இந்துக்கள்கிட்ட கொடுத்துட்டா விஸ்வ இந்து பரிஷத்தோட தீவிரம் கொஞ்சம் அடங்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அப்ப அயோத்தி மட்டும் இல்ல, எத்தனையோ மசூதிகளுக்கு விஸ்வ இந்து பரிஷத்து ஆளுங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்பதான் அயோத்தி கதையில எதிர்பாராம ஒரு திருப்பம் வந்தது, ஒரு டேர்னிங் பாயிண்ட். ராமாயணமே வரலாறு கிடையாது, வெறும் கதைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதுல அயோத்தியாவது ராமனாவது கோயிலாவது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேடைக்கு வந்தாங்க சில வரலாறு பேராசிரியர்கள். எஸ் கோபால், விபன் சந்திரா, இந்த ரெண்டு பேரும் அதுல முக்கியமானவங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல எந்த ஒரு கோயிலும் இடிக்கப்பட்டதா வரலாற்று குறிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதோட நிக்கல. பௌத்த மதமும் ஜைன மதமும் தழைத்தோங்கிய இடம்தான் அயோத்தி, அங்க எப்படி ராமன் கோயில் வரும் அப்படின்னு கேட்டு புது கதையை சுத்த விட்டாங்க. பாபர் மசூதி ஆக்ஷன் கமிட்டி அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு இருந்த ஒரு முஸ்லிம்கள் அமைப்புக்கும் இதே வாதத்தை கொண்டு போய் சேர்த்து அந்த குழுவோட மீட்டிங்ல எல்லாம் இதை வலியுறுத்த ஆரம்பிச்சாங்க இவங்க. அந்த குழுவோட கூட்டங்கள் எல்லாம் டாக்டர் இர்ஃபான் ஹபீப் அப்படிங்கிற ஒரு அறிஞர் தலைமையில் நடந்துச்சு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா Indian Council of Historical Research I C H R அப்படிங்கிற அமைப்போட சேர்மன். சேர்மன் ஐயா, நீங்க ஐசிஹெச்ஆர்ல இருந்துட்டு பாபர் மசூதி ஆக்ஷன் கமிட்டி கூட்டத்துல எல்லாம் கலந்துக்கிறது அவ்வளவு நல்லா இல்லைங்க அப்படின்னு ஐசிஹெச்ஆர் செக்ரட்டரி எம்ஜிஎஸ் நாராயண சொல்லி பார்த்தார். ஹபீப் பாய் கேட்கல. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இந்த இடதுசாரிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, செய்தி பத்திரிகைகள், வார பத்திரிகைகள் எல்லாத்துலயும் அவங்களுக்கு நல்ல செல்வாக்கு உண்டு, நல்ல கனெக்ஷன் உண்டு. இவங்க எழுதி கொடுக்குற எல்லாத்தையும் அவங்க அப்படியே போட்டுருவாங்க. அயோத்தியில நாங்கெல்லாம் ஆதாரபூர்வமா ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்ச உண்மைகளை சந்தேகப்படுறதா அந்த இடதுசாரி அறிஞர் எல்லாம் கட்டுரைகளா எழுதி எழுதி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் இவங்க அப்படியே பப்ளிஷ் பண்ணாங்க. ஜனங்க மனசுலயே எங்க கண்டுபிடிப்புகள் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அமைதியவும் ஒற்றுமையும் விரும்புற பெரும்பாலான முஸ்லிம் மக்கள் மனச மாத்தின பெருமை இந்த கம்யூனிஸ்ட் அறிவாளிகளையே சேரும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது மிக இல்லை. அடிக்கடி மோதல்களை சந்திச்சுட்டு இருந்த இந்து முஸ்லிம் உறவை ஒட்டுமொத்தமா மாத்தி நம்ம நாட்டின் வரலாற்றையே மாத்தி அமைச்சிருக்கக்கூடிய கிடைச்சிருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு அது. அயோத்தி பிரச்சனை மட்டும் அப்ப தீர்ந்திருந்தா இந்து முஸ்லிம் சண்டைகள் ஏற்பட காரணமா இருந்த மற்ற எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமா தீர்வுக்கு வந்திருக்கும். நம்ம நாட்டோட வளர்ச்சியும் எங்கேயோ போயிருக்கும்.
வெறித்தனம் அப்படிங்கிறது சில முஸ்லீம்கள்ட்ட சில இந்துக்கள்கிட்ட மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஜனங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். கம்யூனிஸ்ட் தீவிரவாதம் அதுவும் நம்ம நாட்டுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து. என்னோட ரிப்போர்ட் நைன்டீன் நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அப்பவே ரெண்டு சைட்லயும் காரசாரமா ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சு நடந்துட்டு இருந்தது. சில முஸ்லீம் தலைவர்கள் என் மேல பாஞ்சாங்க. நான் தெளிவா சொல்லிட்டேன், கோயில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் அத்தனையும் நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், பார்த்த உண்மைகளை நான் மறைக்க மாட்டேன் அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டேன். நாங்க ஆய்வு செஞ்சது இடிக்கப்படாத மசூதியை தானே. அதுக்கப்புறம் கர்சேவகர்கள் அதை இடிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வெளியில வந்துருச்சு. அப்பவும் ஆய்வு நடத்தணும். அந்த டைம்ல வெளியான முக்கியமான ஒரு ஆதாரம் என்னன்னா ஒரு கல்வெட்டு. அதுக்கு பேரு விஷ்ணு ஹரி ஷிலா. பதினொன்னு பன்னெண்டாம் நூற்றாண்டுல மக்கள் பேச்சு வழக்குல இருந்த சமஸ்கிருத மொழியில நாகரி எழுத்துல அந்த கல்வெட்டு இருந்தது. பாலியையும் பத்து தலை ராவணனையும் வதம் செய்த விஷ்ணுவுக்கு நிர்மாணிக்கப்படுகிறது இந்த கோயில் அப்படின்னு அந்த கல்வெட்டுல எழுதியிருந்தது. விஷ்ணுவோட ஆதாரம் தானே ராமன். சோ அது ராமர் கோயில்னு கிளியரா சொல்லிருச்சு அந்த கல்வெட்டு. அப்புறமா doctor Y D Sharma, doctor K M Srivastava இவங்கெல்லாம் அவங்கவுங்க டீமோட அயோத்தி சைட்ல செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சப்போ களிமண்ல செஞ்ச சிவன், பார்வதி மாதிரியான இந்து கடவுள்களோட சிலைகள் எல்லாம் கிடைச்சது. அது எல்லாமே குசானர் காலத்தினுடைய படைப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுது. அதை கண்டுபிடிச்சாங்க. குசானர் காலம்னா கிபி நூறுக்கும் முன்னூறுக்கும் இடைப்பட்ட காலம். அலகாபாத் ஹைகோர்ட் ஆர்டர் படி ரெண்டாயிரத்தி மூணுலயும் ஒரு தடவை அயோத்தியில அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க. ஐம்பதுக்கு மேலான செங்கல் அஸ்திவாரங்கள் மசூதிக்கு அடியில இருந்ததை அப்ப கண்டுபிடிச்சாங்க. கோயில் தூண்கள் இருந்ததா நாங்க சொன்ன ஆய்வு முடிவுகளை நல்லா சப்போர்ட் பண்ணுது அந்த ஆய்வு. கோயில் உச்சியில நிறுவக்கூடிய அமலகம் அப்படிங்கிற ஒரு கலசம், விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ற தண்ணீர் வடிஞ்சு போறதுக்கான ஒரு கால்வாய் மாதிரியான மகர் பிரணாளி, அது இதுன்னு இன்னொரு இருநூத்தி அறுபத்தி மூணு கோயில் சார்ந்த ஐட்டங்களை அந்த இடத்துல கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்தாரு உத்தரப்பிரதேச தொல்லியல் இயக்குனர் ராகேஷ் திவாரி. ஆக இத்தனை வருஷமா நடந்த எல்லா அகழ்வாராய்ச்சி ஆய்வுகள் எல்லாத்தோட ரிசல்ட்டையும் நுணுக்கமா பரிசீலனை செஞ்சுதான் பாபர் மசூதி இருந்த இடத்துல அதுக்கு முன்னால் ஒரு கோயில் இருந்தது அப்படிங்கிற இறுதி முடிவுக்கு வந்தது Archaeological Survey of India. Allahabad ஹைகோர்ட்டோட லக்னோ பெஞ்சும் அதே முடிவுக்கு வந்தது தீவிரமான விசாரணைக்கு பிறகு. அகழ்வாராய்ச்சி ஏதாவது ஒரு தரப்புக்கு ஆதரவா, அதாவது முஸ்லிம்களுக்கு ஆதரவாவோ இந்துக்களுக்கு ஆதரவாவோ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கோர்ட்டை விடவும் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டது Archaeological Survey of India A S I. அதுக்காக ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீம் ஆய்வாளர்களை அந்த டீம்ல சேர்த்துது. மொத்தமே நூத்தி முப்பத்தி ஒரு பேர், அதுல ஐம்பத்தி ரெண்டு பேர் முஸ்லீம்கள். அது மட்டும் இல்ல, தோன்றது, பொருட்களை எடுக்கிறது, அதை அடையாளம் பார்க்கறது, அதுக்கான காலத்தை கண்டுபிடிக்க சோதனை செய்யறது அப்படின்னு அகழ்வு ஆராய்ச்சியினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கண்காணிக்க ஒரு குழுவையும் நியமிச்சது ஏஎஸ்ஐ.
அந்த பாபர் மசூதி ஆக்ஷன் கமிட்டின்னு ஒண்ணு இல்ல, அதோட அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், பிரதிநிதிகள், இவங்க எல்லாருடைய கண் முன்னாடி தான் அத்தனை ஆராய்ச்சி நடந்தது. சூரஜ் பகன், சுப்ரியா வர்மா, மோண்டல், ஜெயா மேனன் இவங்கெல்லாம் அந்த பிரதிநிதிகள்ல அடக்கம். இதுக்கும் மேல அது ராமர் கோயில் தான் நிரூபிக்க எதுவும் யாருக்கும் தேவையில்லை.